புலர்ந்துள்ள புத்தாண்டில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் ஜெபிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த புதிய ஆண்டில் நீங்கள் எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ உங்களை வாழ்த்துகின்றோம், உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். அது ஒரு உலக அமைதிக்கான ஓவிய போட்டி. அந்த ஓவியத்தில் இடம்பெற்ற கருத்துக்கள். அந்த ஓவியம் இப்போ இவ்வாறு வரையப்பட்டிருந்தது. அடர்ந்த காடு, அமாவாசை இருட்டு, கோடை இடி, கண்ணை பறிக்கும் மின்னல், பேய் மழை, பெரும் சூறாவளி. இதற்கிடையில் ஒரு பெரிய மரம். அந்த மரத்தின் கிளையில் ஒரு பறவை, தாய் பறவை. அந்த தாய் பறவை தன் இறகை விரித்த வண்ணம் இருக்கின்றது. அந்த சிறகின் அடியில் அதனுடைய சேய் பறவைகள் எவ்வித பயமும் அச்சமும் பதற்றமும் நடுக்கமும் இல்லாமல் அமைதியாக உறங்குகின்ற காட்சி. அந்த படத்திற்கின் கீழ் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: இங்கே அமைதி தழுவுகின்றது, இங்கே நிம்மதி கிடைக்கின்றது, இங்கே அச்சமில்லா சூழ்நிலை. ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு தாயின் பாதுகாப்பில் அதன் சேய் அச்சமில்லாமல் பதட்டமில்லாமல் நிம்மதியாக இருக்கின்ற அந்த காட்சி நிறைந்த ஓவியமே அந்த ஆண்டின் முதல் பரிசை பெற்றது. ஒரு தாயின் அரவணைப்பில் இருக்கின்ற சேயானது நிம்மதியாக இருப்பது போன்று இந்த உலகில் நாம் எல்லோரும் நிம்மதியாக பதற்றமின்றி அச்சமின்றி பயணிப்பதற்கு இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே திரு அவை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற மிக பெரிய கொடை அன்னை மரியாள், மரியாள் கடவுளின் தாய். அந்த அன்னையின் விழாவைத்தான் நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
எதிர்நோக்கின் பயணிகளாகிய நாம் ஒவ்வொருவருமே இந்த உலகத்தில் எத்தனையோ விதமான அச்சங்கள், பதற்றங்கள் என நாம் நாளும் பல நிலைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட போதும் அவையெல்லாம் எதிர்கொண்டு நம் வாழ்வில் நிம்மதியோடு மகிழ்வோடு இருப்பதற்கு இறைவன் கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய அருள் வரம்தான் அன்னை மரியாள், கடவுளின் தாய். இந்த அன்னையினுடைய அரவணைப்பில், இந்த அன்னையினுடைய பாதுகாப்பில் நாம் பயணிக்கின்ற பொழுது இந்த உலகம் சார்ந்த எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய வலிமையை நாம் பெறுவோம். இந்த நாளிலே திரு அவை அன்னை மரியாளுக்கு இத்துணை சிறப்புமிக்க நிலையை கொடுத்து ஒரு பெரும் விழாவை எடுத்து கொண்டிருக்கின்றது. இதை குறித்து பிரிவினை சபையை சார்ந்தவர்கள், சகோதரர்கள், அன்னை மரியாளுக்கு ஏன் இத்தனை சிறப்பு, இத்தனை முக்கியத்துவம் தர வேண்டுமா என்று அப்படி செய்கின்ற செயல்பாடுகள் சிலை வழிபாடு, கடவுளுக்கு மட்டுமே ஆராதனை என்ற நிலையில் தங்களுடைய கருத்துக்களை பரப்பி கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். இந்த சிந்தனை இன்று மட்டுமல்ல, தொடக்கத்தில் ஐந்தாம் நூற்றாண்டில், கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் இது போன்ற ஒரு பெரும் பதட்டம் நிறைந்த சூழ்நிலை ஏற்பட்டது. காரணம், மரியாள் மனிதனாக பிறந்த இயேசுவுக்கு மட்டுமே தாய், இறைவனுக்கு அல்ல. அதாவது நாம் படித்திருப்போம், கடவுள் மனித சுபாவத்திலும் தேவ சுபாவத்திலும் பாடுபட்டார், கடவுளும் மனிதனுமாகிய இயேசு. அதை அப்போது சொன்னார்கள், மரியாள் மனிதனாக பிறந்த இயேசுவு இயேசுவுக்குத்தான் தாய் அன்றி இறைவனுக்கு தாய் அல்ல என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. இதை குறித்து கிபி நானூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு எஃபேசு சங்க மாமன்றம் கூடியது. அந்த மாமன்றத்தில் தான் மரியாள் கடவுளின் தாய் என்ற நிலையை விளக்கும் விதமாக லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது இறைவசனத்தில் வழியாக நாம் இதை அறிந்து கொள்ள முடிகின்றது. எப்படி என்றால், மரியாள் கடவுளின் அருளால் தூயாவியின் வல்லமையால் கருவுற்றிருந்த மரியாள் அதே போன்று கடவுளுடைய அருள் துணையால் கருவுற்றிருக்கின்ற எலிசபெத்தை வாழ்த்துவதற்காக விரைந்து செல்கின்றார். அப்படி விரைந்து செல்கின்ற பொழுது மரியாளை கண்ட எலிசபெத்து தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டவராக தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டவராக அவர் சொன்ன வாழ்த்திய வாழ்த்து மொழி, என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எங்கனம். அன்புக்குரியவர்களே, இது மனிதர்களால் புனைக்கப்பட்ட கற்பனையால் ஜோடிக்கப்பட்ட ஒன்று அல்ல. அவ்வாறே அன்னை மரியாளுக்கு மட்டுமே தெரியும் அவர் மீட்பரை பெறப்போகின்றார் என்ற செய்தி. எலிசபெத்திற்கு தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. மரியாள் எலிசபெத்திற்கு உதவச் சென்றாலே அன்றி தான் தாய்மை அடைய போகின்றோம் என்ற செய்தியை சொல்ல செல்லவில்லை. உதவ சென்ற இடத்தில் தூயாவியால் நிரப்பப்பெற்ற எலிசபெத்து என்ன சொல்லி வாழ்த்துகின்றார்? இயேசுவின் மனிதனாக பிறந்த இயேசுவின் தாய் என்று சொல்லவில்லை. மனிதனாக பிறந்த பிறக்கப் போகின்ற இயேசுவின் தாய் என்னிடத்தில் வந்திருக்கிறார் என்று சொல்லவில்லை. அவர் தூயாவியால் நிரப்பப்பட்டு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் வாய்ப்பு பெற்றது எங்கனம். இங்கு நாம் நன்கு கவனிக்க வேண்டும். இன்று நம்மில் பல பேர் இந்த இது போன்ற செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். நாங்கெல்லாம் ஆவியால் அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள், ஆவியில் இறைவனை துதிக்க செல்கின்றோம், ஆவியில் இறைவனை காண செல்கின்றோம், ஆவியில் இறை வார்த்தையை அறிவிக்கப் போகின்றோம். நீங்களும் வாருங்கள், இந்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று இறை வார்த்தையை அறிவிக்க, இறை ஊழியம் புரிய உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று தெருவுக்கு தெரு பார்க்கின்ற மனிதர்கள் சில பேர் சொல்வதை நாம் கேட்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கின்ற ஒருவர், தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கின்ற ஒருவர், அவர்கள் சொல்வது போல் எலிசபெத் அந்நிய மொழி பேசவில்லை. இன்னும் நிறைய பேர் நான் ஆவியினால் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறேன் லபலகான்றாங்க. பார்த்துக்கிறீங்களா? நிறைய இடத்தில் ஆவியால் அபிஷேகம் செய்யப்பட்டேன் என்று என்னென்னவோ மொழி பேசுகிறார்கள். ஆனால் எலிசபெத் அவ்வாறு பேசினார்களா? தூயாவில் நிரப்ப பெற்ற ஒருவர் தம்முன் இருக்கின்றவர் யார் என்பதை, ஒருவர் தூய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கின்ற பொழுது அவர் தம்முள் இருக்கின்ற தம்முன் இருக்கின்ற தம்மை காண வந்திருக்கின்றவர் யார் என்பதை மிக தெளிவாக எடுத்து கூறினார்கள். இது விவிலியத்தில் இடம்பெற்றிருக்கின்ற ஒன்று. விவிலியத்தை இறைவார்த்தையை நம்பி போதிக்கின்றவர்கள், இறைவார்த்தையை மட்டும் ஏற்றுக்கொண்டவர் இருக்கின்றவர்கள், அன்னை மரியாளை நிராகரிக்கின்றவர்கள் நன்கு சிந்தித்து இந்த இறைவார்த்தையை ஒன்றுக்கு நூறு முறை படிக்க வேண்டும். அன்னை மரியாளை நிராகரித்து விட்டு ஆண்டவர் வார்த்தையை நம்பி இருப்பதாகவும் ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட்டு அவர்கள் போதிப்பதாகவும் ஊழியம் செய்வதாகவும் சொல்கின்ற நிலைப்பாட்டை சொல்கின்றவர்கள் இங்கு நன்கு கவனிக்க வேண்டும். ஆவியால் நிரப்பப்பட்டிருந்த எலிசபெத்து தம்முன் தமக்கு உதவ வந்திருக்கின்றவர் ஆண்டவரின் தாய் என்று சொன்னதன் வழியாக எப்பொழுது ஒருவர் அன்னை மரியாளை நிராகரிக்கின்றாரோ அவர் இறை வார்த்தைக்கு எதிராக செயல்படுகின்றார். அன்னை மரியாளை நிராகரிக்கின்றவர் இறை வார்த்தைக்கு எதிராக செயல்படுகிறார். ஏனென்றால் இறை வார்த்தையின் படி வாழ்ந்தவர். அதே எலிசபெத் என்று சொல்வார்கள், என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர வாய்ப்பு பெற்றது எங்கனும் என்று சொன்ன அதன் பிறகு சொல்லப்பட்ட வார்த்தை, ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறும் என்று விசுவசித்த கன்னி மரியே நீ பேறு பெற்றவள். ஆக அன்னை மரியாள் எப்படிப்பட்டவர்கள்? இறைவார்த்தையின் வழியில் நடந்தவர்கள். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அந்த வாக்காக இருந்த இறைவனை தம் உதிரத்தில் கருவுற செய்து அவரை நம் எல்லோருக்கும் மீட்பராக, மெசியாவாக, ஆண்டவராக கொடுத்த அன்னை மரியாள் வார்த்தையான இறைவனை புனித அகஸ்தர் அழகா சொல்வார்கள், கன்னி கருவுற்றாள், கன்னி கருவுற்றாள், அவள் உதிரத்தில் கருவுறு முன் உள்ளத்தில் கருவுற்றாள், இறைமகனை ஈன்றெடுத்தாள். ஆக மரியாள் இறைவார்த்தையை கருவுற்றாள், இறை மைந்தனை நமக்கு பெற்றுக் கொடுத்தார். ஆக ஒருவர் இறை வார்த்தையில் மட்டுமே நம்பிக்கை கொண்டிருக்கின்றவர், தூயாவியால் நிரப்பப்பட்டிருக்கின்ற சொல்லுகின்றவர்கள் அன்னை மரியாளை நிராகரிக்க முடியுமா? அன்னை மரியாளை அவர் சாதாரணவர் என்று உதாசனப்படுத்துகின்ற நிலைப்பாட்டை பார்க்கின்றோம். அதை சார்ந்து திரு அவையில் ஆண்டவருடைய இயேசுவினுடைய பெயரால் திருமுழுக்கு பெற்றுக்கொண்ட பலர் இன்றும் கூட நாங்கள் ஆவியினால் அபிஷேகம் செய்யப்படுவதற்காக, மீட்பை அடைவதற்காக செல்கின்றோம் என்று செல்கின்ற பரிதாப நிலைகளை நாம் காண முடிகிறது. ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டின் முதல் நாளிலேயே அன்னை மரியாளை திரு அவை இத்தனை சிறப்புமிக்க நிலையில் உயர்த்துகின்றது என்றால், மீட்பரை மெசியாவை உலகிற்கு கொண்டு வந்த இந்த அன்னையை நாம் வணங்குகின்றோம், வழிபடவில்லை. நிறைய பேர் பிரிவினை சொல்வார்கள், மிக எளிதாக மிக சாதாரணமாக பொய்யை பரப்புகின்ற நிலைப்பாட்டை பார்க்கின்றோம். ரோமன் கத்தோலிக்க திருஅவையில் இருக்கின்றவர்கள் மரியாளை கடவுளாக இல்லை, அன்னை மரியாளுக்கு உயர் வணக்கம் செலுத்துகின்றார்கள். கடவுளை பெற்றெடுத்தவள், கடவுளை வார்த்தையாக இறைவனை நாம் அனைவரும் காணும் பொருட்டு அதைத்தான் இந்த இரண்டாம் வாசகத்தில் வாசிக்கின்றோம். இரண்டாம் வாசகத்தில் மிக அழகாக வாசிக்கணும். காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்க தம் பிள்ளைகள் மீட்டு தம் பிள்ளைகள் ஆகுமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக செய்தார். பார்த்தீங்களா? நம்மை மீட்பதற்காக தம் மகனை பெண்ணிடம், எந்த பெண்ணிடம்? அருளால் நிறைந்தவள். அவர் எப்படிப்பட்டவர்? ஆண்டவர் இயேசு ஆண்டவர் இயேசு பிறப்பதற்கு விண்ணக தூதர் கபிரியேல் எப்படி வருகின்றார்? இந்த அம்மா வாம்மா சொன்னாங்க. அவன் சொன்னாங்க, சொல்ல என்ன சொன்னாங்க வந்து கபிரியேல் தூதர், அருளால் நிறைந்தவளே வாழ்க, பெண்களுக்குள் நீ பேறு பெற்றவள். எவ்வளவு பெரிய வார்த்தை! யார் சொல்றது? ஆண்டவர் திருமுன் நிற்கின்ற திருத்தூ நிற்கின்ற மூன்று மிகப்பெரிய தூதர் அதிதூதர்களில் ஒருவர் தான் கபிரியேல். என்ன சொல்கின்றார்? அருளால் நிறைந்தவளே வாழ்க. இதெல்லாம் நாம் நம்முடைய கற்பனை அல்ல, நம்முடைய கதைகள் அல்ல. பிணைக்கப்பட்ட திருச்சபையில் நாம் எல்லாம் மரியாளை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பதற்காக கட்டப்பட்ட கற்பனை கதைகள் அல்ல, புராணங்கள் அல்ல. இறை வார்த்தையை நம்புகின்ற ஒவ்வொருவரும் அந்த பகுதியை படிக்க வேண்டும். இறை வார்த்தையில் சொல்லப்பட்டது, அருளால் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. எவ்வளவு பெரிய வார்த்தை, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் நீர் பெரும் பேறு பெற்றாய். ஆக அன்னை மரியாள் எப்படிப்பட்டவர்கள்? இறைவனை மீட்பரை நம் எல்லாருக்கும் தரும் பொருட்டு தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக, அவர் சாதாரண பெண்ணால் தூய்மையான மாசற்ற பரிசுத்த நிலையில் இருந்த மரியாள் வழியாக தம் மகனை இறைவனை நமக்கு மீட்பராக கொடுக்கின்றார். எனவேதான் திரு அவை அன்னையை வணங்குகின்றது, வாழ்த்துகின்றது.
மீட்பரை பெற்றெடுத்த அன்னையை திரு அவை இன்று வாழ்த்துகின்றது, வணங்குகின்றது. ஏனென்றால் நாம் மீட்படைவதற்கு உதவியாக இருந்த இருக்கின்ற இந்த அன்னை, வார்த்தையாக இருந்த இறைவனை மனுவாக பெற்றெடுக்க கொடுத்த இந்த அன்னையை நாம் எல்லோரும் வணங்கி கொண்டிருக்கிறோம். வழிபட்டு கொண்டல்ல, ஆராதனையும் புகழ்ச்சியும் இறைவனுக்கு. அன்னை மரியாளுக்கு வணக்கம், உயர் வணக்கம். சாதாரண வணக்கம் அல்ல, உயர் வணக்கம். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அன்னையினுடைய விழாதான் மரியாள் கடவுளின் தாய் என்ற பெருவிழாவைத்தான் நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவை கொண்டாடும் இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும்? தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்று சொல்வார்கள். வெறும் வெற்று வாக்கியமாக அமைந்துவிடக்கூடாது. எப்படிப்பட்டவள் நம் தாய் தெரியுமா? நம் தாய் எப்படிப்பட்டவள்? இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று இறை திருவுளத்தை தம் விருப்பமாக ஏற்றுக்கொண்டாள். நமக்கு யாராவது ஒரு காரியங்களை செய்யணும்னு சொன்னால் என்ன பண்ணுவோம்? ஐயோ என்னால் முடியாதுப்பா, எனக்கு ஆள் பலம் இல்லை, பண பலம் இல்லை, என்னால் எல்லாம் முடியாது, எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எனக்கு யாரும் உதவ மாட்டாங்க, இது என்னால் முடியாது, வேறு யாராவது பார்த்து கொடு. ஒரு சின்ன காரியமாக இருக்கட்டும், பெரிய காரியமாக இருக்கட்டும், எந்த ஒரு காரியமாக இருந்தால் சொல்லுவோம் அப்படி தான். அது குடும்பமாக இருந்தாலும் பல பணித்தளங்களாக இருந்தாலும் சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இங்கு நம்முடைய தாய் எவ்வளோ பெரியவர்கள் பாருங்கள், எவ்வளோ பெரிய வலிமை வாய்ந்தவர்கள், எவ்வளோ பெரிய வீரமிக்க தாய் என்பதை நாம் இங்கு காண முடிகிறது. விண்ணக தூதர் கேட்டபொழுது என்ன பண்ணியிருக்க வேண்டும்? இதெல்லாம் முடியுமா? நான் காண கணவனை அறியேன், கன்னியாயிற்றே அப்படி என்று சொன்ன அந்த தனி ஒரு பெண்மணி, யாரையும் இப்படி யாரோ ஒருத்தன் கேட்குறாங்க, என்ன நான் செய்யலாமா, நடக்குமா, ஏற்றுக்கொள்ளமா அப்படின்னு யாரையும் கேட்கலாம் இல்லை. எவ்வளோ ஒரு தைரியம் இருந்தால் இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று ஏற்றுக்கொண்டார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த புதிய ஆண்டில் நாம் கற்றறிய வேண்டிய ஒன்று, அந்த அன்னையின் பிள்ளைகளாக இருக்கிற நாம் எல்லோரும் அவரை போன்று இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகின்றவராக, ஏற்றுக்கொள்ளுகின்றவராக நம்முடைய அன்றாட வாழ்வை ஒப்பு கொடுப்போம். பல வேளையில் நான் நடக்கிற, நான் விரும்பியது, நான் எதிர்பார்ப்பது நடக்கணும் என்று ஆசிக்கின்றோம். உண்மைதான். அது நிறைவேறாத போது மனம் உளைச்சலுக்கு உள்ளாகின்றோம், மனம் விரக்தி அடைகின்றோம். வேண்டாம், நம் தாய் மரியாள் நம்மோடு இருக்கிறார். இதோ உமது அடிமை, உமது திருவுளத்தின்படி எனக்கு நடக்கட்டும் என்று சொன்ன மரியாளை போன்று நமது ஒவ்வொரு விருப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் எல்லாவற்றையும் இறைவனுடைய திருக்கரத்தில், இறை திருவுளத்தின்படி, இறைவா என்னை கொடுத்திருக்கின்ற இந்த வாழ்வை உம் திருவுளத்தின்படியே நடத்தும், இறைவா என்னை கொடுத்திருக்கின்ற இந்த பணிகளை உம் திருவுளத்தின்படி நடத்த செயல்படுத்த எனக்கு அருள் தாரும், இறைவா என்னை கொடுத்திருக்கிற அனைத்து வா வாய்ப்புகளையும் உம் திருவுளத்தின்படி நடத்துவதற்கு என்னை வழிநடத்தும் என்று ஒவ்வொரு நாளும் சொல்லி ஜெபிப்போம். இந்த அன்னை மரியாள் எப்படிப்பட்டவள்? தாட்சி நிறைந்தவள். நாம் நன்கு கவனிக்க வேண்டும். அவருடைய பிள்ளைகளாக இருக்க நாம் எல்லோரும் கற்றறிய வேண்டிய அழகான ஒரு பாடம், தாட்சி நிறைந்தவள். நான் கடவுளின் தாய், எல்லோரும் என்னை தான் வந்து பார்க்க வேண்டும், எனக்கு தான் ஆராதனை செலுத்த வேண்டும், என்னை தான் மதிக்க வேண்டும், நான் ஏன் அங்கு செல்ல வேண்டும் என்ற அகந்தை அல்ல. எலிசபெத்து கருவுற்று இருக்கிறார் என்று சொன்னவுடன் அவருக்கு எந்த அழைப்பும் வரவில்லை. யாராவது நீங்க போய் உதவி செய்யுங்க, உங்க சொந்தக்காரங்க, வயது முதிர்ந்தவர்கள், உங்களுக்கு உதவி தேவைப்படுது, நீ சின்ன பொண்ணு தானே சொன்னாங்களா? இல்லை. பாருங்க, தூயாவியால் நிரப்பு பெற்ற அவள் மரியாள் விரைந்து செல்கிறார். எங்க? அந்த எலிசபெத் தங்கியிருக்கின்ற இடத்திற்கு செல்கிறார்கள். என்ன அறிந்து கொள்கிறோம்? அவரிடம் வெளிப்பட்ட தாட்சி. கடவுளின் தாயாக போகின்றாள். மற்ற யாருக்கும் தெரியாது, அவருக்கு மட்டுமே தெரிந்த செய்தி. கடவுளின் தாயாக போகின்றார் என்ற செய்தி அவருக்கு மட்டுமே தெரிந்த போ இருந்த போதும் கூட உள்ளத்தில் சிறிதெனினும் ஆணவம் இல்லாமல், தலைக்கணம் இல்லாமல், தற்பெருமை இல்லாமல் தாட்சி நிறைந்தவளாக விரைந்து செல்கிறார் பணி செய்ய. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிற அற்புதமான முன்மாதிரி அன்னை மரியாள், தாட்சியின் திருவுருவம். நம்முடைய வாழ்க்கையில் பல தோல்விகள், அதில் ஒரு காரணம் நம்மிடம் இருக்கின்ற அகந்தை, தாட்சி இல்லாமை. பணி செய்ய நாம் இன்னும் பழகவில்லை. நாம் உதவுகின்ற பொழுது நமது பணிகள், நமது முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே நமக்கு கொடுக்கப்படுகின்ற எல்லா நல்ல வாய்ப்புகளையும் பயன்படுத்தி உதவுவோம். பிறர் நலத்தோடு பிறர் சிநேகத்தை பிரதிபலிக்கின்ற பிள்ளைகளாக வாழ்வதற்கு முற்படுவோம். இந்த நாளிலே நாம் இன்னொரு விழாவையும் கொண்டாடுகின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்கு பெயர் சூட்டுதல் விழாவை பார்க்கின்றோம். யூத முறைப்படி குழந்தை பிறந்த எட்டாம் நாள் குழந்தைக்கு விருத்தசேதனம் செய்வார்கள். அப்படி அன்னை மரியாளும் தாம் பெற்றெடுத்த பிள்ளைக்கு இன்று பெயர் சூட்டும் விழாவை கொண்டாடுகின்றது. இந்த பெயர் சூட்டு விழா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஏனென்றால் இந்த ஆண்டவரின் பெயர் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, இந்த ஆண்டவருடைய பெயர் எவ்வளவு வலிமையானது, இந்த ஆண்டவருடைய பெயர் எவ்வளவு வல்லமையானது என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே அறிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த ஆண்டவருடைய பெயர் அவ்வளவு மகத்துவமிக்கது. யாரெல்லாம் இந்த ஆண்டவரின் திருப்பெயரை கூவி அழைக்கின்றார்களோ அவர்கள் எல்லா அருள் வளங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும்.
உண்மையா? நிறைய பேர் கேட்போம், நாங்களாம் எத்தனை பேர் கேட்டா சாமி கிடைச்சா அப்படின்னுக்கலாம். அன்புக்குரியவர்களே, திருத்தூதர் பணி மூன்றாம் அதிகாரம் ஆறாவது இறைவசத்தில் ஆறாவது இறை வார்த்தையில் இடம்பெறுகின்ற ஒரு நிகழ்வை பாருங்கள். அந்த ஆலயத்தில் பேதுரு வருகின்ற பொழுது பிறவியிலேயே முடவனாகியிருந்த ஒருவர் பிச்சை கேட்கின்றார். அப்பொழுது பேதுரு, உமக்கு கொடுப்பதற்கு என்னிடம் பொன்னோ வெள்ளியோ இல்லை, ஆண்டவர் இயேசுவின் பெயரால் சொல்லுகிறேன், எழுந்து நட. ஆண்டவர் இயேசுவின் பெயரால் சொல்லுகிறேன், எழுந்து நட. ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுனுடைய பெயர் ஊனமான உடலை செயல்பட செய்யக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே நமது வாழ்வு பல நிலைகள் முடமாக்கப்பட்டிருக்கலாம், முடிந்து போனது என்று இருக்கலாம், நாம் விரும்பியது எதிர்பார்த்தது நடைபெறாமல் போகலாம் என்ற நிலைப்பாட்டிற்குள் வந்திருக்கலாம். இல்லை, இந்த ஆண்டில் ஆண்டவர் இயேசுவின் பெயரை சொல்லுவோம். ஆண்டவர் இயேசுவின் பெயரை சொல்லி மன்றாடுவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரில் நாம் நம்பிக்கை கொள்வோம். நாம் முடமாகி போன, முடங்கி போன, முடிந்து போன நம் வாழ்வு புது வாழ்வு பெறும். புது பொலிவோடு கூடிய நிலையில் நாம் பயணத்தை மேற்கொள்ள முடியும். ஆம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுனுடைய பெயரை ஒவ்வொரு நாளும் சொல்வோம். ஆண்டவர் இயேசுவின் பெயரை சொல்லி இறைவனுடைய திருப்பெயரை மையப்படுத்துவோம். மீண்டுமாக பார்க்கிறோம், ஆண்டவருடைய பெயர் மட்டுமே நாம் மீட்படைய முடியும். ஆண்டவருடைய திருப்பெயரால் மட்டுமே மீட்படைய முடியும். திருத்தூதர் பணி நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாயிரம் வசனம் வாசிக்கின்றோம். மிக அழகாக வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவின் பெயரை தவிர நாம் மீட்படைய இவ்வுலகில் வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. நாம் மீட்படைய விரும்புகின்றோம், நாம் விடுதலை பெற விரும்புகின்றோம் என்றால் அந்த ஆண்டவர் இயேசுனுடைய பெயரை நாம் ஒவ்வொரு நாளும் சொல்லி மன்றாட அழைக்கப்படுகின்றோம். அருளப்பர் நற்செய்தி ஆறு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலே இடம்பெறுவதை வாசிக்கின்றோம். என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப ஆண்டவர் பெயரால் நாம் எதை கேட்டாலும், அதுதான் ஆண்டு சொல்லியிருக்கிறார்கள், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன கடவுள் கேட்கின்ற எல்லாரும் பெற்றுக்கொள்வார்கள். யார் பெயரால் கேட்கின்றோம்? அதை சொல்கிறார், என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் அவர் உங்களுக்கு அருள்வார். இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி ஜெபித்து நம் குடும்பத்திற்கு, நம் பிள்ளைகளுக்கு, நமது பணித்தலங்களுக்கு நமக்கு தேவையான அனைத்து அருள் வரங்களை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. அந்த அற்புதமான பெயர்தான் இயேசு. அந்த ஆற்றல் மிகுந்த பெயர்தான் இயேசு. நம்மை மீட்கின்ற பெயர்தான் இயேசு. நமக்கு வல்லமை சேர்க்கின்ற பெயர்தான் இயேசு. ஒன்று அருளப்பர் இரண்டாம் அதிகாரத்தில் நாம் பன்னிரெண்டாயிரத்தில் இப்படி வாசிக்கின்றோம். அவர் பெயர் நம் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கின்றது. அவர் பெயரால் தான் நாம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுள்ளோம். நம் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான காரணமாயிருந்தது ஆண்டவர் இயேசுவினுடைய பெயர்தான். இந்த பெயர் எப்படிப்பட்டது என்பதை புனித பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய கடிதம் நாம் வாசிக்கின்றோம். இரண்டாம் அதிகாரத்தில் மிக அற்புதமாக வாசிக்கின்றோம். ஆண்டவருடைய பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழ் உள்ளோர் அனைவரும் மண்டியிடுவர் என்கிறார். இப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த திருப்பெயரின் பெயர் சூட்டு விழாதான் இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல நாளிலே நாம் எல்லோரும் பாதுகாப்போடு நிம்மதியாக மகிழ்வோடு இருப்பதற்கு அன்னையின் அரவணைப்பில், அன்னையின் பரிந்துரையில் ஆண்டவர் இயேசுடைய திருப்பெயரை சொல்லி எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வரம் வேண்டி தொடர்ந்து இந்த பலியில் மன்றாடி ஜெபிப்போம். இறைவனை சென்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.